சட்டை மாத்திரம் கிழியல, பேண்ட்டும் கிழிஞ்சு அண்டர்வேரும் கிழிஞ்சு போயிட்டு இருக்கு. விவசாயிகளை அம்மா நிர்வாணமாக நிற்க வச்சேன். இன்னைக்கு நீ நிர்வாணமாக நின்று மோடியை வந்து அத்வானிக்கிட்ட உட்காந்து அது சேர்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது அல்பாயுசில் போகும்போது இதில் என்ன போஸ்ட் வாங்கி என்ன பண்ண போறோங்கிறதுக்கான அடையாளமாக கூட இதை எடுத்துக்கலாம் இல்லையா? ஹர்ஷத் மேத்தா மாதிரி தான். ஹர்ஷத் மேத்தா அந்த காலத்தில் பண்ணது என்ன ஊழலோ அதே ஊழல். அமித்ஷா உள்ளத்தழல். எது ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாத மாமிங்கிறத ப்ரூவ் பண்ண பொம்பளை. அதே ஜெய்சங்கர் வெளியுறவு துறையில் நம்ம அடையாத தோல்வியே கிடையாது. இந்த ரெண்டு பேர்த்தையும் மாற்ற முடியல. ஏன்னா ஆர்எஸ்எஸ் ஆட்கள் அவங்க மனிதர்களை சந்திக்க மாட்டாங்க. கீழ் ஜாதிக்காரர்களை சந்திக்காமல் நேரடியாக பதவியில் உட்காரக்கூடிய ஜாதி அவங்க. அதான் இன்னைக்கு சனாதனத்தினுடைய வெற்றி. பார்ப்பனர்களுக்கு நாடு ஏதுங்க? bjp சேர்ந்த பிராமணர்கள் தமிழிசையை ஏற்றுக்கணும். தமிழிசைக்கு கவர்னர் போஸ்ட் கொடுத்ததே அதனால தான் கொடுத்தோம். பிராமணர் அல்லாதவருடைய ஆதிக்கம் வர ஆரம்பிச்சதுனால தான் தமிழிசையை வெளியேற்றாங்க. இனிமேல் வந்து மைனாரிட்டி அரசுங்க மிரட்ட முடியாது. அமலாக்கத்துறை அதிகாரிகள்லாம் இனிமேல் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க. கொடுக்க முடியாதுன்னா நான் வரி அனுப்ப மாட்டேன்னு போயிட வேண்டியது. என்ன பண்ணிடுவேன்? உன்னை தவிர உனக்கு ஆதரவாக ஒருத்தனுமே இல்லை. 239 கத்தி உன் தலையில் தொங்கிக்கிட்டு இருக்கு.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.
கிட்டத்தட்ட தேர்தல் முடிவுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை நிலவரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைல ஏறிட்டு இருந்துச்சு. தொடர்ச்சியாக குறைஞ்சிட்டு வந்த பங்கு சந்தை நிலவரம் வந்து அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஹைல போயிருக்கு. அமித்ஷாவோட சொன்னார், ஜூன் 4ஆம் தேதி வேணா பாருங்க பங்கு சந்தை வந்து உச்சத்தை தொட போகுது அப்படிலாம் சொன்னார். அது சொன்னதுனால கிட்டத்தட்ட 31 லட்சம் கோடி வந்து இன்னைக்கு வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு. இது எப்படி சார் நடந்தது?
ஏன் முடியாது? அது அதானி கையிலையும் அம்பானி கையிலையும் தாங்க பங்கு சந்தையாக இருக்குது. நீங்கள் பணக்காரர்னா எப்படின்னா, நீங்கள் தொழிற்சாலைகளை ஆரம்பித்தோ அல்லது ஒரு பெரிய பெரிய கம்பெனி நடத்தியோ நீங்கள் பணக்காரராக வேண்டியதில்லை. உங்ககிட்ட ஷேர்ஸ், அந்த கம்பெனி ஷேர்ஸை வாங்கிக்கிட்டு தான் நீங்கள் பணக்காரராகிறீங்க. அதானி பாக்கெட்டில் கையை விட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபா கூட இருக்காது. நம்மக்கிட்ட 100 ரூபா இருக்கும். அதானி ஏழை இல்லை, அவன் பணம் பூரா ஷேரில் இருக்கு. அவன் போய் அதானி போய் ஒரு இடத்துல காஃபி குடிக்க உட்காந்தாருன்னா அந்த கம்பெனி, அந்த ஹோட்டல்காரர் முதலாளியே வந்து எல்லாத்தையும் சர்வ் பண்ணுவார். ஷேர் மார்க்கெட்டை அவங்க கையில் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட என்ன காசு இருக்குது, என்ன தொழிற்சாலை இருக்குது, என்ன சொத்து இருக்குது, என்ன சுகம் இருக்குது யாருக்குமே தெரியாது. ஷேர் மார்க்கெட்டை கையில் வச்சு விளையாடுறதுல தான் பெரிய கோடீஸ்வரர்கள் ஆகிறாங்க. அன்னைக்கு அதை தான் அமித்ஷா கிளீனாக சொன்னார். எப்படி புல்வாமா தாக்குதலை வந்து அர்ணாப் கோஸ்வாமி முந்தின நாளே அவர் தெரிஞ்சுக்கிட்டு டிவியில் சொன்னாரோ, பாஜகவை சேர்ந்து அர்ணாப் கோஸ்வாமி சொன்னாரோ, அது மாதிரி எங்கள் தேர்தலில் இதில் வந்து ஏறும் அப்படின்னார்.
ஓப்பனா சொல்றாரு சார். எப்படி சார்?
பச்சை பச்சை அது அது அதை விட ஸ்டேட்மெண்ட் என்ன இருக்குது? இதுவே பச்சை அயோக்கியத்தனம், இது ஒரு ஊழல்.
இல்லை, இதுக்கு ஆதாரமே தேவையில்லையே சார்.
பதவிக்கு வருவதற்கும் ஹர்ஷத் மேத்தா மாதிரி தான். ஹர்ஷத் மேத்தா அந்த காலத்தில் பண்ணது என்ன ஊழலோ அதே ஊழல் தான். அமித்ஷா உள்ளத்தனம்.
ஆனா இதுக்கு நீதிமன்றம் வேடிக்கை பார்க்குது. ஏன்னா ஒன்றும் இல்லை சார், இப்போ கிட்டத்தட்ட ஒரு பல லட்சம் பேர் வந்து இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. சாதாரண காசு கிடையாது, 31 லட்சம் கோடி அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கும்போது இதை அமைதி காக்க வேண்டிய காரணம் என்ன? ஒருவேளை மீண்டும் வந்து bjp வந்துடும் அப்படிங்கிற ஒரு
அதைத்தான் வந்து ஒரு ஒரு அந்த நம்பிக்கையில் பண்ணத்தான், அந்த நம்பிக்கையில் பண்ணத்தான் உயர்த்தினாங்க. விழுந்தது மார்க்கெட் அப்படியே இதாச்சு சரிஞ்சு. அப்படியே மறுநாள் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து 1000 ரூபான்னு இருந்த ஒரு பங்கு 5 ரூபாய்க்கு கூட போகல, அப்படியே விழுந்து.
டோட்டலா
அதுதான் ஊழல். அதுதான் அந்த பங்குச்சந்தை தாங்க பொருளாதாரத்தையே பண்ணிட்டு இருக்குது. அது தொழிலை உருவாக்குறவன் ஒருத்தன், தொழிலாளிகளுக்கு வேலை கொடுக்குறவன் ஒருத்தன், வயிறார உண்ண வைக்கிறவன் ஒருத்தன், வந்து பல்வேறு வகையான முன்னேற்ற திட்டங்களை போடுறது ஒருத்தன், அவங்களுடைய ஷேர்ஸை வாங்கிக்கிட்டு உண்டு கொடுத்துக்கிட்டு ஒன்றுமே இல்லாத உட்காந்துக்கிட்டு ஒரு கூட்டம் இருக்குது. அதுதான் அம்பானி அதானி போன்ற ஆட்கள் தான். இப்போ டிவிஎஸ் எல்லாம் இருக்குங்க. பாடியில் போனீங்கன்னா அவங்களுடைய தொழிற்சாலை வரிசையாக இருக்குது. அதே மாதிரி பாடிக்கு இந்த பக்கம் வந்தீங்கன்னா சிம்சன் அனந்தராமகிருஷ்ணன் அவங்களுடைய கம்பெனிகள் ஒரு 20 கம்பெனி இருக்குது. எவ்வளோ தொழிலாளிகள் எவ்வளோ பேர் வேலை கொடுத்துருக்குறீங்க.
கண்டிப்பா
அதெல்லாம் இல்லாமல் அவங்களுடைய ஷேர்ஸை வாங்கிட்டு விட்டு கொடுக்குற அந்த ஷேர் மார்க்கெட்டுங்கிறது தான் இன்றைக்கி வந்து இந்திய உலக பொருளாதாரத்தை ஆட்டி படைக்கிறது. அவங்க கையில் தான் இந்த நாடு இருக்குது, உலகமே இருக்குது. அதனால் இது எல்லா ஊர்லேயும் உள்ள ஒரு விஷயம். இதை வந்து அன்னைக்கு வந்து தேவையில்லாமல் அமித்ஷா ஒரு கமெண்ட் அடித்து மாட்டிக்கிட்டார். அது ராகுல் காந்தி பிடிச்சிட்டார். ராகுல் காந்தி எத்தனையோ ஊழலை வெளியில் கொண்டு வந்தாருங்க. ரஃபேல் விமானத்தை பற்றி அவர் தெளி தெளிவாக சொன்னாங்க. பிரெஞ்சு அரசாங்கமே ஆமாம் அதில் ஊழல் நடந்துருக்குது, நாங்கள் என்ன நடந்து போச்சு, மோடியை உள்ள தட்டிங்களா? நம்ம இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் பெங்களூருக்கு வந்திருக்க வேண்டிய தொழிற்சாலையை அதானி கொடுத்தாரு. யார் கேட்டீங்க? மூணாவது முறையாக முதலமைச்சர் பிரதம மந்திரி வந்து உட்கார்ந்துருக்காரு. யார் கேட்டீங்க? இவ்வளோ ஊழலும் பண்ணிவிட்டு
மூன்றாவது முறையா வந்துட்டாரு.
மூணாவது முறையாக வந்து உட்காந்துருக்காரு. மூணாவது முறையாக வந்திருக்கிறாருங்கிறத தவிர வேற என்ன சாதனை? அவ்வளோ
இல்ல மூன்றாவது முறையா வந்திருக்காரு சார். அது வந்து எப்படி தொடருமா எப்படி சார்? ஏன்னா
மூணாவது முறை வந்தவங்களுக்கு அதோட முடிஞ்சு போகும். அது இது அவருடைய கடைசி இது.
அடுத்த மார்ச் மாதமே திரும்ப தேர்தல் வரப்போகுது அப்படின்னு மூத்த அரசியல் பிரமுகர் சுப்பிரமணிய சுவாமி சொல்றாரு.
அதை கவருன்னா நான் எதிர்பார்க்கல. modi இருக்க மாட்டார், modi இருக்க மாட்டார். மோடியை வந்து அத்வானிக்கிட்ட உட்கார வச்சிருவாங்க. அது சேர்லாம் ரெடி ஆயிடுச்சு. அவர் பதவி பிரமாணம் இப்போ பண்ணாக்கா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக விட்டு வச்சிருக்காங்க. அவர் மந்திரி சபையை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா? 72 அமைச்சர்களுங்க, அதுலேயே தெரியலையா?
எல்லாம் பழைய ஆட்கள்.
பழைய ஆட்கள் மாற்ற முடியலையே, ஒரு ஆளை கூட மாற்ற முடியலையே.
இல்ல இப்ப இந்த கூட்டணி போனவங்க பார்த்தா nithishkumar இருக்கட்டும், chandrababu naidu இருக்கட்டும், பல டிமாண்ட் வச்சாங்களா சார்? எப்படி சார்? இப்ப
அதாவது இது எது அல்பாயுசுங்கிறதுக்கு அது ஒரு அடையாளம். உங்ககிட்ட மந்திரியாக இருந்து பிரயோஜனம் இல்லை, என்னைக்கு வேணாலும் நீ கவுந்து வீட்டுக்கு போக போகிற, உங்ககிட்ட என்னத்துக்கு போஸ்ட் கேட்கணும்னு பேசாமல் இருந்துட்டாங்க. அதுதான் காரணம்.
இல்ல இப்ப வெளில போனா கூட இப்ப ஆட்சிக்கு வருமா சார்?
எது அதான் கவுர போகிற ஆட்சியில் நமக்கு என்னத்துக்கு போஸ்ட்டுன்னு பேசாமல் இருந்துட்டாங்க. ஆக அது தெளிவாக தெரியுது. ஒருத்தருடைய போஸ்ட்டை கூட மாற்ற முடியலைங்க. நிதின் கட்கரி அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணார், அவர் ஒரு வழி பண்ணார். அவருக்கு அதே துறை சிஏஜி அறிக்கை கொடுத்துட்டு 1.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துருக்குது. அந்த துறையை அப்படியே அவர்கிட்ட கொடுத்துருக்காரு, மாற்ற முடியல. நிர்மலா சீதாராமனை மாற்ற முடியல. Proved failure. எது ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாத மாமிங்கிறத ப்ரூவ் பண்ண பொம்பளை.
அதே ஜெய்சங்கர் வெளியுறவு துறையில் நம்ம அடையாத தோல்வியே கிடையாது.
கண்டிப்பா.
இந்த ரெண்டு பேர்த்தையும் மாற்ற முடியல. ஏன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்களை அவங்க ஓட்டு கேட்க மாட்டாங்க, ஜனங்களை பார்க்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க, யாரையும் மதிக்க மாட்டாங்க. ஆனால் பதவியில் வந்து உட்காந்தாகணும். ஏன்னா ஆர்எஸ்எஸ் பார்ப்பாங்க, பார்ப்பனர்கள், அவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது, தொட முடியல, முடியாது.
தேர்தலுக்கு முந்தைய பார்த்தீங்கன்னா நீங்க ஏன் தேர்தல் நிக்கல அப்படின்னா நிதியமைச்சரை பார்த்து கேட்கும்போது என்கிட்ட காசு இல்லை அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு அசால்ட்டா வந்துட்டாங்களே சார் நிதியமைச்சரா.
காசு வேண்டியதில்லை. உங்கள்கிட்ட ஓட்டு கேட்குற அளவுக்கு நான் என்ன பட்டியலினத்தை சேர்ந்தவன் நினச்சி இல்லை, பிற்படுத்தப்பட்டவன், மேல் ஜாதி. இந்த மாதிரி அல்ப கீழ் ஜாதிக்காரங்கிட்ட வந்து ஓட்டு கேட்க சொல்றியா என்ன? நான் நேராக பதவியில் உட்காருவேன். காகப்பட்டர் சிவாஜிங்கிற வந்து நாடுகளை பிற்படுத்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்க வந்து நாடுகள்லாம் ஜெயிச்சுட்டு வந்தா காகப்பட்டருங்கிற பார்ப்பனம் தான் ஆட்சிக்கு வரது. அதான் அண்ணா எழுதுனார், சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம். அது மாதிரி அவங்க வந்து மனிதர்களை சந்திக்க மாட்டாங்க. கீழ் ஜாதிக்காரர்களை சந்திக்காமல் நேரடியாக பதவியில் உட்காரக்கூடிய ஜாதி அவங்க. அதை இன்னைக்கு சனாதனத்தினுடைய வெற்றி அது அவங்க ரெண்டு பேரும் வந்து. அதே சமயத்தினுடைய திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணாமலையை விட்டுட்டு எல்முருகனுக்கு கொடுத்தாங்க.
மீண்டும் இணையமைச்சர் எக்ஸ்ட்ரா ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
பட்டு பெரிய பொறுப்பு அது. இந்த தடவை வந்திருக்குது, அது போன தடவை விட கொஞ்சம் கௌரவமான போஸ்ட்டு, கொஞ்சம் கௌரவமான போஸ்ட்டு. அதை இவர் எப்படி கையாள போகிறாருங்கிறது அடுத்த பாயிண்ட். ஆக வந்து தென்னாட்டில் கொடுத்தாக்கா பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுத்தாகணும். திராவிட சித்தாந்தத்தினுடைய வெற்றி அது. அண்ணாமலைங்கிறது கொஞ்சம் மேல்படுத்தப்பட்ட ஜாதி, மேல்படுத்தப்பட்ட அண்ணாமலைக்கு கொடுக்கல, தமிழிசைக்கு கொடுக்கல, பட்டியலினத்தை சேர்ந்த வேல்முருகன் ரெண்டு பேரும் தான் தோத்தாங்க.
எப்படி குடியரசுத் தலைவர் பதவி கொடுத்தாங்களோ அதே மாதிரி
மூணு பேர்த்துல யாருக்கோ ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அப்போ தமிழிசை இவரும் இருந்தவங்க. ஏன் அண்ணா எல்முருகனுக்கு ஏன் கொடுத்தாங்க? திராவிட சித்தாந்தத்தை முறைச்சிக்க முடியல அவங்களால. பட்டியலத்தை சேர்ந்தவங்களும் கொடுத்தாங்க, வேண்டிய கட்டாயத்துக்கு போனாங்க. பார்ப்பனர்களுக்கு நாடு ஏதுங்க? ஆந்திராவில் இருந்தாக்க தெலுங்கு பேசுவான், கர்நாடகாவில் இருந்தால் கன்னடம் பேசுவான், உத்தரப்பிரதேசத்தில் இருந்தால் ஹிந்தி பேசுவான். அவனுக்குன்னு மொழி ஏது? தாய்மொழி ஏது? எந்த ஊரில் இருக்காலும் அந்த ஊரில் அந்த பாப்பா வந்து அந்த மொழியை பேசிக்கிட்டு இருப்பான், அந்த ஊருக்காரன். அதானே அவங்களுக்கு வழக்கம். அவங்களுக்குன்னு சொந்த தாய்மொழி அது. அதே பாருங்கள், மற்ற ஜாதிக்காரங்க பாருங்கள், ஒரு கவுண்டர் வந்து ஆப்பிரிக்காவில் இருந்தால் கூட தமிழ் தான் பேசிக்கிட்டு இருப்பார். ஒரு நாடார் வந்து ரஷ்யாவில் இருந்தால் கூட தமிழ் தான் பேசிக்கிட்டு இருப்பார். ஐயருக்கு மாத்திரம் தான் ரஷ்யாவுக்கு போனாக்க ரஷ்யன் பேசுவான், அது ஹைதராபாத்தில் இருந்தாக்க தெலுங்கு பேசுவான், உருதும் பேசுவான். அதனால் அவங்களுக்கு தாய்மொழி கிடையாது அவங்கள. அதனால் நிர்மலா சீதாராமன் ஜெய்சங்கரி வந்து தமிழன்னு சொல்கிறதுல அர்த்தமே கிடையாது. எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊர் பேசுவான், அந்த மொழியை பேசுவான். சீதாராமன் வந்து எல்லாம் ரெண்டு பேரும் திருச்சியை சேர்ந்தவங்கிறதுனால தமிழ் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஓரளவுக்கு அந்த அம்மா கொஞ்சம் தமிழ்லாம் கற்றுக்கிட்டு இருக்குது.
ஜெய்சங்கர் எந்த மீட்டிங்கில் அவர் பேசுனது கிடையாது, அவரை பற்றி ஒன்றும் தெரியாது. சுத்தமான ஐயர் நான், நல்லா ஒரிஜினல் ஐயர், உஞ்சவர்த்தி ஐயர் நான்.
இருந்தாலும் பலத்த எதிர்பார்ப்போட நம்ம எதிர்பார்த்த தமிழிசை அவர்கள் வந்து இன்னைக்கு கழட்டி விட்டப்பட்டிருக்காங்க சார். என்ன சார் காரணம்?
தமிழிசைக்கு கொடுக்க மாட்டாங்க. அது லோக்கலில் இருக்கிற பிராமண பஞ்சாப் bjp சேர்ந்த பிராமணர்கள் தமிழிசையை ஏற்றுக்கல. தமிழிசைக்கு கவர்னர் போஸ்ட் கொடுத்ததே அதனால தான் கொடுத்தாங்க. அவங்க வந்து கட்சியை வளர்த்திக்கிட்டே போகிறாங்க. நான் பிராமின்ஸ் பிராமணர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பாஜகவில் வந்து நான் பிராமணர் அல்லாதவர்களுடைய ஆதிக்கம் வர ஆரம்பிச்சதுனால தான் தமிழிசையை வெளியே அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலையை கொண்டு வந்தாங்க. அண்ணாமலை அதை விட தமிழிசையை விட ஆபத்தான பேருடைய மாற்றினார். அண்ணாமலை ஆடின ஆட்டத்தில் தான் எச் ராஜா போன்றவர்களாம் காணாமல் போயிட்டாங்க. எஸ் வி சேகர் கட்சியை விட்டு போயிட்டாரு. அவங்களாம் தான் அன்றைக்கி அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பாஜகவில். இன்றைக்கி அந்த கூட்டத்தையே காணுமே. அது அண்ணாமலைக்கு அதில் திராவிட சித்தாந்தத்தை கையில் எடுத்தார், ஒழிச்சு கட்டிவிட்டார். ஆயிரம் அண்ணாமலை மேலே நமக்கு ஆயிரம் கோபங்கள் இருக்கலாம். பாஜகங்கிற பிராமண ஜனதா பார்ட்டியை வந்து பிராமணர் அல்லாத ஜனதா பார்ட்டியாக மாற்றுறது அதான். அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்க மாட்டாங்கங்கிறது நல்லாவே தெரியும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சார், modi அவர்கள் மூன்றாம் பதவியேற்று கிட்டத்தட்ட முதல் கையெழுத்தே பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்காக அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 9 கோடியே 30 லட்சம் விவசாயிகள் இதனால பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 20,000 கோடியை விடுவிச்சிருக்காங்க விவசாயிகளுக்காக. இது குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் வந்து ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிருக்காரு. இது வந்து நீங்க பண்ற பெரிய மோசடி, இது வந்து முன்னாடியே வந்தது அப்படின்னு இருக்காங்க. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணுறாருங்க விவசாயிகள். அவர் 10 சப்தர்ஜங் ரோடு, அதாவது பிரதம மந்திரியுடைய இல்லத்துக்கு முன்னாடி விவசாயிகள் போராடி செத்துக்கிட்டு இருக்கான்.
கிட்டத்தட்ட 800 பேர் மேல.
எதை பற்றியும் கவலைப்படாமல் ராமர் கோயில் கட்டிக்கிட்டு விழா கொண்டாடிக்கிட்டு இருந்தார். அந்த திமிருக்கு விழுந்த அடி வந்த உடனே முதல் கையெழுத்து அதுக்கு போடு, நான் பண்ணதெல்லாம் பாவம் என்னை மன்னிச்சிருங்கன்னு விவசாயிகிட்ட மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்துருக்கிறாரு. வெறும் சட்டை மாத்திரம் கிழிஞ்சுன்னு நினச்சேன்.
இப்போ இந்த 3 மாசம் திரும்ப பெறுவார் எப்படி சார்?
எது எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லை, 20,000 கோடி கொடுத்தாச்சு இல்லை, அவ்வளோதான்.
இல்ல இதுலயும் ஒரு விமர்சனம் இருக்குல்ல சார். இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுல வந்து
எதுவாக இருந்தாலும் விமர்சனம் எதுவாக இருந்தாலும் சரண்டர் ஆகிட்டார் இல்லை, காலில் விழுந்துட்டார் இல்லை, எப்போ கொடுத்துருக்க வேண்டியது கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார் இல்லை. சட்டை மாத்திரம் கிழியல, பேண்ட்டும் கிழிஞ்சு அண்டர்வேரும் கிழிஞ்சு போயிட்டு இருக்கிறேன். இதுக்கு மேலே என்ன இருக்குது? விவசாயிகளை அம்மா நிர்வாணமாக நிற்க வச்சேன், இன்னைக்கு நீ நிர்வாணமாக நின்றுட்டு பேண்ட்டு கிழிஞ்சு போச்சு பாரு. முதல் கையெழுத்து எப்பேற்பட்ட சரணாகதி, யாரை பார்க்க மாட்டேன் ஒரு திமிரலையும் ஆணவத்திலையும் போய் ராமருக்கு கோயில் கட்டிக்கிட்டு இருந்தேன், விவசாயி செத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் விழுந்ததில்லை. அந்த ராமனே இன்னைக்கு ராமனே காணோம், அவனே காணோம்.
பல்ட்டி அடிச்சிட்டாரு
சரயு நதியில் போய் தற்கொலை பண்ணிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன்.
சார். இதுல வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் சேர்ந்தவர் கிட்டத்தட்ட நீர்வளத்துறை இணையமைச்சரா சோமண்ணா வந்து நியமிச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட 2 மாநிலத்துறை மோதலை ஏற்படுத்தும் அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள்லாம் சொல்றாங்க சார். சார்
கர்நாடகாவில் யாரா ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க வந்தாக்கா தமிழ்நாட்டுக்கு அந்த காவிரிகளை தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தான் அவங்க ஆட்சியை நடத்துவாங்க. அவங்க தான் வேலை அவங்களுக்கு.
அதைத்தான் அன்றைக்கே சொன்னாங்க, உனக்கு துங்கபத்ரா ஓடுது, துங்கா நதி ஓடுது, பத்ரா நதி ஓடுது, ரெண்டும் சேர்த்து துங்கபத்ரான்னு ஓடுது, கிருஷ்ணா நதியில் கொஞ்சம் ஓடுது, எல்லாமே உனக்கு வந்தால் கூட காவேரி மாத்திரம் ஏன்டா கண்ணு வச்சுக்கிட்டு இருக்கேங்கிறது தான் கேள்வி. அதில் வந்து நம்ம அது அந்த பிரச்சனை வந்து காலாகாலமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி நேற்று இல்லை, சோழர் காலத்துலேருந்தே நடக்குது. சோழர் காலத்தில் வந்து ஒரு அணை வந்து இன்றைக்கி கண்ணம்பாடி டேம் இருக்குது, அங்கே வந்து கட்ட ஆரம்பித்த போது சோழன் படம் எடுத்துக்கிட்டு போனோம். படம் எடுத்துக்கிட்டு போகிறதுக்குள்ளே இவங்களே டேமை உடச்சிட்டு போயிட்டாங்க. அது இன்றைக்கி நேற்று நடக்கிற போராட்டம் இல்லை, அது காலாகாலமாக நடந்துக்கிட்டு இருக்கிற போராட்டம். அது அப்படி தான் போகும். அது நம்ம நாட்டுக்குள்ளாரையே பிறந்து நம்ம நாட்டுக்குள்ளாரையே ஓடுற வைகை தாமிரபரணியை தவிர நம்ம வேற எந்த நதி மேலேயும் நம்ம உரிமை கொண்டாட முடியாது.
கண்டிப்பா.
அது இந்த நதி, இந்த விவசாயம், இது எல்லாமே இன்னும் எத்தனை வருஷத்துக்கு, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு? இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி வளர்ப்பில் காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை அப்படியே உறிஞ்சி எடுத்து தேவையான தண்ணீர்களை வந்து தண்ணீரையும் அந்த வேர்ச்சத்துக்களையும் என்ன வேணுமோ அதையெல்லாம் கொடுக்கறதுக்கான சிம் கார்டு வந்துருச்சு. அதை வந்து நீங்கள் மரத்தில் செடியில் ஒட்டி விட்டிங்கன்னா போதும், நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதை நான் அமெரிக்காவில் பார்த்தேன். ஆகாயத்தில் தொங்குது ஒரு பெரிய இது, ஒரு கூடாரம் மாதிரி ஒரு இதில் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளார கரும்பு, நெல், கோதுமை எல்லாம் அப்படியே அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்குது. மரம் தொங்குது, அதில் காய் பழுத்து தொங்குது. என்னன்னு கேட்டான், ஃப்யூச்சரில் இதுதான் விவசாயம். வேர் வந்து வெளியில் இருக்கும், மண்ணுக்கு வெளியிலே இருக்கும். வேணுங்கிறதெல்லாம் வந்து ஒரு சிம் அன்னைக்கு வந்து அப்போ நான் போன போது கம்ப்யூட்டரே கிடையாது. எனக்கு கம்ப்யூட்டரே என்னன்னு தெரியாது.
எத்தனை வருடத்துக்கு முன்னாடி சார் நீங்க போனது?
இது நான் சொல்கிறது 20 வருஷத்துக்கு முன்னாடி.
வா,
அப்போவே நான் பார்த்தேன். அப்போவே பார்த்தேன், இதுதான் இனிமேல் வரக்கூடிய விவசாயம். தண்ணிங்கிற விதை தேவையில்லை. காற்றுல இருக்கிற நைட்ரஜன், ஆக்சிஜன், இது நீர் சத்து எல்லாமே, யூரியா அத்தனையும் இது உறிஞ்சு அப்படியே வேரில் கொடுத்துரும். உங்களுக்கு நிலமே தேவையில்லை, நிலமே தேவையில்லை. அதுதான் இப்போ எதிர்காலத்து விவசாயம். நீ காவிரி தண்ணி வச்சு நீயே மாரடிச்சுக்க, சாவு போ, அவ்வளோதான். எனக்கு மின்சாரம் எடுக்கிறதுக்கு தண்ணி தேவையில்லை. சூரிய ஒளியை வந்து கன்வெர்ட் பண்ண முடியும். இன்றைக்கி இந்த இலையெல்லாம் பச்சையாக இருக்குது. எப்படி பச்சையாக இருக்குது தெரியுமா? அதில் குளோரோஃபில்னு ஒரு பச்சையம்னு ஒரு இது இருக்குது. சூரிய ஒளியை அந்த குளோரோஃபில் வந்து சக்தியை எனர்ஜியாக மாற்றி அந்த இலைக்கு பச்சை கலரை கொடுக்குது. அதுக்கு தெரியுது. இன்னும் அந்த குளோரோஃபில் எப்படி உருவாச்சுன்னு நமக்கு தெரியல. இப்போ வந்து ஃபோட்டோ வோல்டாயிக் செல்ஸை நம்ம தயார் பண்ணிட்டோம். சூரிய ஒளியை வந்து மின்சாரமாக மாற்றுறதுக்கான இது டெக்னிக் வந்துருச்சு. நமக்கு அபரிமிதமான சூரிய ஒளி இருக்குது. இது வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து இந்த தண்ணிக்காகவோ இதுக்காகவோ இதுக்கெல்லாம் இந்த எதிர்காலம் வேறையாக போக போகுது. இன்னும் அது வந்து எதிர்காலம்னா இன்னும் 100 வருஷம்னு எதிர்பார்க்காதீங்க, இன்னும் 10 வருஷத்துல வரும்.
10 வருஷத்துக்குள்ள
நான் பார்த்து 20 வருஷம் ஆச்சு. ஏறத்தாழ இன்னைக்கு வந்து இந்த மாதிரி விவசாயமெல்லாம் வந்துருச்சு. தண்ணியை வச்சுக்கிட்டு இனிமேல் நீ ஆட்டம் போட முடியாது. இது நீயே வச்சுக்க, என்ன பண்ணுவ?
சார் மூன்றாவது முறையா bjp பதவியேற்றிருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன சவால்லாம் நம்ம எதிர்கொள்ள போறோம்?
இப்போ போன தடவை என்னாச்சு, 5 வருஷமாக அவங்க கீழே தான் இருந்தோம். பழனிசாமி அடிமையாக இருந்தார். கடைசி நிமிஷத்தில் ஏதோ என்ன காரணத்தினாலேயோ வெளியே வந்துட்டார். அந்த அடிமையை இதை அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 3 வருஷத்தில் கவர்னர் தான் வெளிநடப்பு பண்ணியிருக்காரு. திமுக ஒன்றும் பண்ணல. பல விஷயங்களை அவங்க இல்லாமல் தானே பண்ணிக்கிட்டு வராங்க. இலவச பஸ்ஸுங்கன்னா இலவச இதுன்னா இன்றைக்கி 40க்கு 40 இடத்துல ஜெயிக்கிற அளவுக்கு அவங்க போயிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் வந்து வெள்ளச்சேதத்துக்கு காசு கொடுக்க முடியாதுன்ட்டு போச்சு. உதயநிதி கேட்டார், உங்கள் அப்பாவிட்ட காசு ஏன் கேட்காருன்னாரு. வாங்கி கட்டிட்டு போச்சு. சமாளித்து போயிட்டாங்கல்ல. இன்றைக்கி அந்த சேதத்தை எல்லாம் சரி பண்ணிட்டாங்கல்ல. இனிமேல் வந்து மைனாரிட்டி அரசுங்க மிரட்ட முடியாது. அமலாக்கத்துறை அதிகாரிகள்லாம் இனிமேல் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க. கொடுக்க முடியாதுன்னா நான் வரி அனுப்ப மாட்டேன்னு போயிட வேண்டியது. என்ன பண்ணிடுவேன்?
நம்மளே மிரட்டலாம்.
ஆமாம், நீயே தொங்கல்ல இருக்கிற, உனக்கு வந்து வெறும் 240 இடத்துல தான் நீ இருக்கிற. நான் முதல்ல நினச்சது உனக்கு எதிராக வந்து ஒரு 40 சீட்டு தான் எதிராக இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா உன்னுடைய 230 240 உனக்கு எகைன்ஸ்டாக இருக்குது. அதனுடைய விளைவு தான் 72 பேர் மந்திரிகள்.
கண்டிப்பா.
யாரையுமே நீ தொட முடியாது. உன்னை தவிர உனக்கு ஆதரவாக ஒருத்தனுமே இல்லை. 239 கத்தி உன் தலையில் தொங்கிக்கிட்டு இருக்குது. ஜாக்கிரதை, அவ்வளோதான். உன்னுடைய நாற்காலி ஏற்கனவே ஆடி போய் 2 கால் உடஞ்சி போயிருக்குது. அது ஒரு கால் வந்து nithishkumar, ஒரு கால் chandrababu naidu இருக்குது. தலை மேலே ஒரு கத்தி தான் தொங்குதுன்னு நினச்சிக்கிட்டு அதை பார்த்தா 230 கத்தி தொங்கிக்கிட்டு. நித்திய கண்ட பூர்ணாயுஸ், நீ என்ன பண்ணிட முடியும்? முதல்ல உன்னை காப்பாற்றிக்கிற வழியை பாரு. இந்த விளையாட்டுலாம் விளையாடிட்டு இருக்க.
இல்ல சார், அப்ப எந்த நம்பிக்கையில இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப இந்த பல்வேறு பிரச்சனைகள், இப்ப நீட் தேர்வு முறைகேடா இருக்கட்டும், நான் வந்து இப்ப கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நான் கூட கேபினெட் அமைச்சர் பதவியெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது இன்ன வரைக்கும் இருக்கிறது.
அதான் முதல்ல சொல்கிறேனே, அந்த கூட்டணி கட்சிகளோட நம்ம வந்து அது அல்பாயுசில் போக போதுங்கிறதுக்கு இதே ஒரு அடையாளம். கூட்டணி கட்சிக்காரர்கள் வந்து இந்த அமைச்சரவை பற்றி கவலையப்பட்டுக்கல, என்ன போஸ்ட் வேணாலும் கொடுத்துக்கிட்டு போயிருக்காங்கன்னா இது அல்பாயுசில் போக போது இதில் என்ன போஸ்ட் வாங்கி என்ன பண்ண போகிறோங்கிறதுக்கான அடையாளமாக கூட இதை எடுத்துக்கலாம் இல்லையா? இதை நிலச்சி நிற்கணும்னாக்கா கஷ்டப்பட்டு எப்படியா போஸ்ட் வாங்கலான்னு பார்த்துருப்பாங்க. என்னைக்கு இருந்தாலும் கௌரவ போகுது இது என்னத்துக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
இதை மனதில் வச்சுட்டு தான் மலையாள ஆக்டர் சுரேஷ் கோபி வந்து எனக்கு அமைச்சர் போஸ்டிங் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரா? என்ன சார் காரணம்?
அவர் அப்படி போகல, ஒரே ஆளாக ஜெயிச்சிருக்கோங்கிறதால பெரிய போஸ்ட் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாரு. ஒரு ஆர்டினரி போஸ்ட்டு கொடுத்தாங்க. அதில் அவர் கோவம் வந்து கொஞ்சம் மிரட்டி பார்த்தாரு, கொடுப்பாங்களா என்னன்னு. அப்புறம் அவரே வித்ட்ரா பண்ணிக்கிட்டார், கொடுக்குற போஸ்ட்டை வாங்கிக்கிறேன்ட்டார். டம்மி போஸ்ட்டு கொடுத்ததை வாங்கிட்டு போகிற நிலைமையில தான் அவர் இருக்கார், அவ்வளோதான். அதனால் இல்லை, சினிமா அவர் எம்ஜிஆர் அப்படி தாங்க ஏமாந்தார். அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார் சினிமாவில் சம்பாதிக்கிற மாதிரி அரசியல் எல்லாம் பணம் சம்பாதிக்க முடியாது, வேறு எதுலேயுமே சம்பாதிக்க முடியாதுன்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தது. அப்படி தான் இருந்தார். ஏன்னா அவர் மிகப்பெரிய தொகையாக வாங்கினது வந்து எங்கள் வீட்டு பிள்ளை படத்துக்கு தான் ஹையஸ்ட் இது கொடுத்தாங்க, 2.5 லட்சம் ரூபாய் அப்போ அது வந்து இன்றைக்கி வந்து அது 200 கோடி ரூபாய்.
அப்போ.
ஒரு வீடு, ஒரு பங்களா ரெண்டையும் கொடுத்தாங்க. அந்த பங்களா வந்து அதனுடைய விலை அன்னைக்கு வந்து ஒரு 10 லட்சம் ரூபா இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா 12-15 லட்சம் வாங்குற மாதிரி கணக்கு. அதைத்தான் அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார், சினிமா மாதிரி எதுலேயுமே சம்பாதிக்க முடியாது. அதுக்கு பிறகு சில விஷயங்களில் அவருக்கு சில அனுபவங்கள் கிடைச்சிது.
அரசியல்ல
அரை நிமிஷம் கையெழுத்து போடுறதுக்கு ஆகும். இந்த ஃபைலில் கையெழுத்து போட்டாக்கா ஊடு நிறையா சொத்து சுகம். அதை தான் சோ எழுதினார். எம்ஜிஆரை பற்றி கேட்டபோது, திரையுலகில் மட்டும் இல்லை அரசியலிலும் அவர்தான் வசூல் மன்னன் என்று நிரூபித்து விட்டார். அவங்களே எழுதினார். அந்த அளவுக்கு அவருக்கு அது புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் வந்து அரசியல் விட்டு போகிறதுக்கு கழுத்து பிடித்தல்னா கூட போக முடியாதுங்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக நின்றுக்கிட்டார்.
போக மாட்டார்.
அதோட என்ன பேசுவார், நான் தான் சினிமாவில் நடிக்க போகிறேன்னு ஒவ்வொரு மீட்டிங்லையும் பேசுவார். அப்படி சொன்னோன்னா கை தட்டுவார் எல்லாம் வரும். அந்த மாதிரி தான் அவர் சினிமாவில் தான் வருமானம் நினச்சிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ருசி கண்ட போன அப்புறம் ஊரியத்தாவ ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோதான். அதே தான் சுரேஷ் கோபிக்கு இதில் எவ்வளோ வருதுங்கிறது, இணையமைச்சராக இருந்து எவ்வளோ பிழைக்கலாங்கிறது தெரிஞ்சதுன்னா வரமாட்டார். ஓ, அவரே இது பண்ணிட்டார், விட்ரா பண்ணிட்டார் இந்த ஸ்டேட்மெண்ட்டை. நீங்கள் நான் அப்படி சொல்லவே இல்லை, கிளப்பி விட்டாங்க.
கண்டிப்பாக சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி உங்க நேர்காணல் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. Kurinji NEET academy, Namakkal.